ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ ராகு கேது பயிற்சி மகர ராசிக்கு கட்டாயம் இது நடந்தே தீரும், யாராலும் தடுக்க முடியாது. 200% உண்மை. உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல கேதுவும் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல ராகுவும் இருக்கிறது. பொதுவாக ராகு வக்ரகதியில் வரக்கூடியது. உங்கள் ராசியை நோக்கி வரக்கூடிய ராகு தனஸ்தானம் வாக்குஸ்தானத்தில் இருக்கிறதுனால பேச்சை மூலதனமாக கொண்டு தொழில் செய்யக்கூடியவங்க, வியாபாரம் செய்யக்கூடியவங்க பொழைச்சிக்குவாங்க. வாய் உள்ள புள்ள பொழைச்சிக்கணுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி மகர ராசி கவலையே பட வேணாம். இனி உங்களுக்கு கண் கண்டதெல்லாம் பொண்ணு, பொக்கிஷம், வெற்றி தான். நல்ல தனவரவு ஏற்படும், குடும்பம் அமையும், குடும்பத்தின் தேவைகளை பூர்த்தி பண்ணுவீங்க. எந்த விஷயத்துலையுமே சமாளித்து செல்லக்கூடிய அந்த தன்மை உண்டு. அதே மாதிரி இந்த காலகட்டம் ஆடம்பர செலவு, நீண்ட நாள் கனவு, நீண்ட நாள் லட்சியத்தை அடையிறது, உங்களுடைய அபிலாசைகளை பூர்த்தி பண்ணுறதுன்னு அற்புதமாக இருக்கும். ஒரு விதத்தில் வண்டி வாகனம், வீடு வாசல், சொத்து சுகம் நிச்சயமாக அமையும். பொன் பொருளாதாரம், பொன் சேர்க்கை கட்டாயமாக உண்டு. தங்க நகை வாங்கியே தீருவாங்க. நல்ல பொன் சேரும் அமைப்பு உண்டு. அதனால் வீடு, மனை இதெல்லாமே வந்து இவங்களுடைய விருப்பத்திற்கேற்ற அமையும். அதே மாதிரி 8ல் இருக்கக்கூடிய கேது வெளிநாடு, வெளியூர் பயணங்கள் மேற்கொள்கிறது. ஒரு விதத்தில் பூர்வீகம் சார்ந்த விஷயங்களில் நல்ல அனுகூலமான பலன் உண்டு. ஹெல்த் இஷ்யூ இருந்தாலுமே கூட திடீர் அதிர்ஷ்டத்திற்கு குறைவு இருக்காது. நல்ல முன்னேற்றம் இருக்கும், நல்ல மறைமுக யோகம் இருக்கும், நல்ல வளர்ச்சி இருக்கும். பொருளாதாரத்தில் நல்ல மாற்றம் பெறுவாங்க, பேர் புகழ் பெறுவாங்க, நல்ல முன்னேற்றத்தை அடைவாங்க அப்படின்னு சொல்லலாம். அற்புதமாக இருக்கும். அதனால் மகர ராசியை பொறுத்த அளவுக்கு இனி வரக்கூடிய காலகட்டம் ஒரு பொற்காலம்னே சொல்லலாம். ராகு 2ல் இருக்கிறது, வாக்கு சாதுரியம் இருக்கும், பணத்துக்காக எதையும் செய்யக்கூடிய தன்மை இருக்கும், நல்ல பண வரவு ஏற்படும், பணத்தின் மீது மிகப்பெரிய ஒரு ஆர்வம் இருக்கும். குடும்பத்துக்காக பணம் சேர்ப்பாங்க, தனக்காக பணம் சேர்ப்பாங்க, பணம் சேரும் சரியான நேரம் இது. அதே மாதிரி கேது 8ல் இருக்கிறது, கெட்டவன் கெட்டிட கிட்டிட ராஜயோகம்னு சொல்லுவாங்க. அப்போது கேது 8ல் போயிட்டு மறையிறது அற்புதமான ஞானத்தை தரும், நல்ல முன்னேற்றத்தை தரும், அதிர்ஷ்டத்தை உண்டு பண்ணும், நல்ல வளர்ச்சியை கொடுக்கும். பொருளாதாரத்தில் நல்ல மாற்றம், வேலை தொழில் என நல்ல உயர்வு காட்டக்கூடிய சிறப்பான சரியான நேரம் இது. ஒரு விதத்தில் உங்கள் ராசிநாதன் சனீஸ்வர பகவானும் 3ல் இருப்பதனால தைரியமாக சில முடிவுகளை எடுத்து அதில் வெற்றியும் புகழையும் பெறுவாங்க. இளைய சகோதரம் நண்பர்களால் பெரிய பயன் நிச்சயம் உங்களுக்கு கிடையாது. அதனால் அவங்களுக்காக நீங்கள் பெருசாக நேரத்தை ஒதுக்கி எந்த விஷயத்துலையும் நேரத்தை வீணாக்காதீங்க. உங்களுடைய முயற்சி உங்களுடைய முன்னேற்றத்துக்கானதாக இருக்கட்டும். அடுத்து 1.5 வருஷம் உங்கள் கையில் இருக்குது. நீங்கள் நினச்சதை நடத்தக்கூடிய ராஜா மாதிரி இருக்கலாம். அனைத்திலும் வெற்றி, பேர், புகழ் என மிக உயர்ந்த நிலையை அடையலாம். செல்வாக்கு, சொல்வாக்கு, வருமானம் ரொம்ப நல்லாயிருக்கும். பண வரவு பல மடங்கு கூடும். அதனால் மகர ராசி எதை பற்றியும் கவலை கொள்ள தேவையில்லை. அடுத்து உங்களுக்கான நேரம், நீங்கள் ஜெயிக்கிறதுக்கான நேரம், நீங்கள் விட்டதை பிடிக்கிறது, நீங்கள் இழந்ததை அடையிறதுன்னு பல விதத்திலும் உங்களுக்கான நேரத்தை தவற விடாதீங்க. சரியாக பயன்படுத்துங்க. முன்னேற்றம், வெற்றி உங்கள் கையில். அதனால் எதை பற்றியும் பெருசாக கவலைப்படாதீங்க. தைரியமாக உங்களுடைய முயற்சிகளை செய்யுங்க. நிச்சயம் நல்லது நடக்கும். ஒரு விதத்தில் ராகு கேது பயிற்சி அடுத்து 1.5 வருஷம் மகர ராசிக்கு ஓஹோன்னு இருக்கும். நீங்கள் எதை பற்றியும் கவலைப்பட வேணாம். அதாவது ஏற்ற இறக்கங்கள் இருந்தாலுமே கூட ஒரு படி இறங்கினாலும் பல படி முன்னேற்றம் உங்களுக்கு உறுதியாக உண்டு. அதனால் நம்ம எதை நினச்சும் வருத்தப்பட வேண்டியது மகர ராசிக்கு கிடையாது. இனி ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். பொன்னான நேரம். எதை பற்றி யோசிக்காமல் உங்களுடைய முயற்சிகளையும் செயல்களையும் சரியாக செய்யுங்க. தொழில் வியாபாரத்தில் நல்ல உயர்வு காணும் நேரம். போட்டி போராமைகள் அது எல்லாமே முற்றிலும் விலகும். எதிர்ப்புகள் குறையும். எதிரிகள் மறைவாங்க. எதிர்ப்பு குறையிறது இல்லாமல் கடன் சுமையிலிருந்து மீளுவீங்க. உடல் ஆரோக்கியம் மேம்படும். நல்ல முன்னேற்றம் இருக்கும். பொருளாதார நிலை மாற்றத்துக்கு இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.